அமாவாசை அன்று முன்னோர்களாகிய பித்ருவையும் சனி பகவானையும் வழிபட வேண்டிய நாள் என்பதும், அன்று முன்னோர்களின் அருளை பெறுவது மட்டுமே பிரதான வழிபாட்டு நாள் என்பதும். அப்படி இருக்கையில் அமாவாசை நாளில் சில பொருட்களை வாங்க தவிர்ப்பது நல்லது. அது எந்த பொருட்கள் என்பதை பற்றியும், அமாவாசையில் வாங்கக்கூடாத 6 பொருட்கள் அது எந்தெந்த பொருட்கள் என்பதை பற்றியும், அந்த பொருட்கள் மறந்தும் வாங்கினால் கூட குடும்பத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை பற்றியும் இந்த வீடியோ மூலமாக முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமாவாசை நாளில் வாங்கக்கூடாத பொருட்களில் ஒன்று துடைப்பம் இருக்கிறது. அமாவாசை நாளில் பித்திருக்களுக்கென்று நாளாக, குறிப்பாக சனி பகவானையும் வழிபட வேண்டிய நாள் என்றும், சாஸ்திரப்படி துடைப்பம் மகாலட்சுமியுடன் தொடர்புடைய ஒரு பொருளாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அமாவாசை நாளில் துடைப்பத்தை வாங்கினால் மகாலட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். இதனால் பணவரவு தடைப்படுவதுடன் ஆரோக்கிய பிரச்சனையால் செலவுகளும் அதிகரிக்கும். இரண்டாவது மதுபானம். அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்களில் பித்ருவையும் சனி பகவானையும் வழிபாட்டுக்குரிய நாள் என்பதனால் அமாவாசை நாளில் மதுபானங்கள் வாங்குவதையோ அருந்துவதையோ தவிர்க்கப்பட வேண்டும். சனி பகவானுக்குரிய அமாவாசை நாளில் மது அருந்தினால் அது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்துவிடும். இதனால் உங்களுக்கு துரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். அடுத்தது அசைவம். மதுவை போலவே அமாவாசை நாளில் அசைவம் வாங்குவதும் சாப்பிடுவதும் அமங்கலமானது. இதனால் நம்மில் இருக்கிற குண்டலி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்துவிடும். அதோடு நிற்காமல் சனி பகவானால் ஏற்படுத்துகின்ற கெடு பலன்களும் அதிகரிக்கும். அடுத்தது கோதுமை. கோதுமை தானியம், கோதுமை மாவு இவற்றை அமாவாசை அன்று வாங்குவதை தவிர்க்கப்பட வேண்டும். அமாவாசை நாளில் கோதுமை பொருட்களை வாங்குவதும் சாப்பிடுவதும் இது நேரடியாக நம்முடைய முன்னோர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இதனால் முன்னோரை கோபத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இதனால் வீட்டிற்கு துரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. ஐந்தாவது எண்ணெய். அமாவாசை அன்று எண்ணெய் வாங்குவதும் எண்ணெய் குளியல் செய்வதும் தவிர்க்கப்பட வேண்டும். எண்ணெய் சனி பகவானுடன் தொடர்புடைய என்பதனால் அன்றைய நாளில் எண்ணெய் தானம் செய்தால் நல்ல பலனை தரக்கூடும். அதே சமயத்தில் எண்ணெய் வாங்குவதும் சனி தோஷத்தை ஏற்படுத்தி விடுகிறது. நல்லது நடக்க வேண்டுமென்றால் அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்தது பூஜை பொருட்கள். அமாவாசை நாளில் பித்திருக்கரமா செய்வதற்கான நாள் என்பதனால் இந்நாளில் வீட்டிற்குரிய இறை வழிபாட்டிற்கு பயன்படும் பூஜை பொருட்கள் மற்றும் சுவாமி சிலைகளுக்கு உரியான வஸ்திரங்கள் வாங்குவதை தவிர்க்கப்பட வேண்டும். அதற்கு பதிலாக அமாவாசை நாளில் இல்லாதவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது நன்மையும் புண்ணியத்தையும் பெருகச் செய்யும்.